இப்ராஹிம்,
பிஜேபியை
இல்லை இல்லை சார்,
நீங்க இங்க தொடருங்க.
சேர்ந்தவங்க தான். ஆனா
இல்லை இல்லை நான் சொல்றேன் கேளுங்க.
புரட்சி கவிதாசன் அடுத்து நான் உங்கள்கிட்ட வர்றேன், நீங்க
கவர்னர் ஆனதுக்கு அப்புறம் பிஜேபி சேர்த்த முடியாது.
அதாவது பாஜகவினருடைய
தொடருங்க, நீங்க தொடருங்க.
ஆபீசர் ஆஃப் the state, நீங்க அதை புரிஞ்சுக்கங்க, தயவு செய்து புரிஞ்சுக்கங்க.
திட்டமே என்னன்னா, நேரடியாக ஒரு கருத்தை சொல்லியிருந்தேன்னா அதை டைவர்ட் பண்ணணும், அதை திசை மாற்றணும், அதுதான் உங்களுடைய திட்டம்.
கவர்னர் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நியமிக்கப்படலாம்.
நான் சொன்னதுல முழுக்க முழுக்க
சரி,
ஆனா
ஆதாரம் இருக்கு.
நீங்க திசை
அவருடைய
சும்மா
மாறாம கண்டென்ட்டுக்குள்ள வாங்க.
கவர்னர்
இங்க பாருங்க, சும்மா நீங்க சொல்றதெல்லாம் ஏத்துட்டு போறதுக்கு இது ஒன்றும் காங்கிரஸ் கட்சி.
இப்ராஹிம் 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 நீங்க திசை மாறாம சப்ஜெக்டுக்குள்ள வாங்க.
நேரடியாக உங்களுடைய மிரட்டெல்லாம் பயப்பட மாட்டான்.
புரட்சி கவிதாசன் நான் வர்றேன், நீங்க தொடருங்க.
அதாவது நேரடியாக இன்றைக்கு ரெண்டு பேர் தேர்தல் ஆணையத்தின் மூலியமாக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒருத்தவர் எஸ் எஸ் சந்து, இன்னொருத்தர் வந்து ஞானேஷ்குமார். ரெண்டு பேரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுடைய பேட்ச்மேட். ஒருத்தவர் உத்தரகாண்டை சார்ந்தவர், இன்னொருத்தவர் கேரளாவை சார்ந்தவர். சரியா? ரெண்டு பேரும் ஒரே நைன்டீன் எயிட்டி எயிட்டோட ஐஏஎஸ் ஆஃபீஸர். இந்த எஸ் எஸ் சந்து அவர்கள் வந்து நேஷனல் ஹைவே தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் தலைவராக இருந்தவர். இந்த தேசிய நெடுஞ்சாலையில் பல்வேறு நெடு நெடுஞ்சாலைகள் எல்லாம் அமைக்கப்பட்ட போது பிரதமரே நேரடியாக வந்து அந்த நெடுஞ்சாலைகள் எல்லாம் தொடர்ந்து வைத்திருக்கிறார். மற்றும் கெத்ரிநாத் பத்ரிநாத்துடைய மேம்பாட்டு திட்டத்தின் கீழே அதிகமாக செயல்பட்டவர் தான் எஸ் எஸ் சந்துரு அவர்கள். அந்த எஸ் எஸ் சந்துருடைய எல்லா ப்ரோக்ராமுமே நேரடியாக பிரதமர் அவர்களே தொடக்கி வச்சிருக்கிறார். ஒன்று நேரடியாக. அதற்கு அடுத்து ஞானேஷ்குமார்.
இல்ல, அப்படி பிரதமருடைய நேரடி தொடர்புல இருக்கிற ஒரு மத்திய அரசு அதிகாரி வரக்கூடாதுன்னு எதுவும் இருக்கா சட்டத்துல?
இவர் இல்லை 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 ஒரு நிமிஷம், நான் இந்த கேள்வியை அடுத்து வைப்போம். முதல்ல இதில் இருக்கக்கூடிய சாராம்சத்தை பார்ப்போம். அடுத்து ஞானேஷ்குமார் இருக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு? அமித்ஷாவோட உள்துறை அமைச்சகத்தில் இருந்தவர் மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சகத்தில் இருந்தவர். அதே மாதிரி ஜம்மு அண்ட் காஷ்மீரை யூனியன் பிரதேசமாக அறிவிக்க வேண்டும், முன்னூத்தி எழுபது ஆர்டிக்கலை கொண்டு வர வேண்டும் அப்படின்றதுல முன்முனை காட்டியவர். அதை ப அந்த குழுமத்தில் இவர் இருந்திருக்கிறார். மூன்றாவதாக நாடாளுமன்ற குழு விவகாரத்தில் பத்திரிகையாளர்களை அனுமதிக்க கூடாதுன்னு அதை சட்டம் போட்டு ரத்து செய்தவர்கள் இவர் ஒருத்தர். இதை தாண்டி கூட்டுத்துறையில் உள்ள சங்கங்களை எல்லாம் ஒன்று சேர்க்கக்கூடிய மிக பெரும் சாதனைகளை செய்ததாக அமித்ஷா அவர்களும் இந்திய நாட்டு பிரதமரும் சொல்லக்கூடிய சாதனைக்கு மும்முரமாக வேலை பார்த்தவர் ஞானேஷ்குமார்.
அப் இல்ல, மத்திய அரசு பணியில் இருக்கிறார், மத்திய அரசனுடைய பணிகளை அவர் செய்கிறார்.
இப்போ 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 ஒரு கேள்வி, இல்லை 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 கேளுங்க.
ஒரு அதிகாரி அவரு இதுக்கான தகுதி இல்லை, இதை நியமிக்கிறதுக்கு தகுதி இல்லைன்னு எதுவும் இருக்கா?
இப்போ இல்லை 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 இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன் கேளுங்களேன்.
ம்
நீங்கள் இத்தனை நாளாக நாங்கள் எத்தனை பேர் ஒரு மூணு பேர் இருந்து இவர்களை நியமிக்கலாம்னு சொல்லும் போகும்போது அவர்கள் இல்லை, மாற்றாக நீங்கள் ரெண்டு பேரை நியமிக்கிறீங்க. அதில் என்ன பண்ணுறீங்க? ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டங்களில் நாலு கட்டமாக நடந்த தேர்தலை இன்னைக்கு ஏழு கட்டமாக்குறீங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர் வெறும் அஞ்சு தொகுதி, அஞ்சு தொகுதிக்கு அஞ்சு கட்டமாக தேர்தல் நடத்துறீங்க. யாருக்காக நடத்துறீங்க? இந்திய நாட்டு பிரதமர் நேரடியாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ளணும்னு இருக்காவா? இங்கெல்லாம் நான் என்ன சொல்ல வரேன்னா, the basic basic agenda, the basic hidden தாட்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு சித்தாந்தத்துக்கு பின்னாடி இயங்குறவர்கள் என்றைக்குமே அந்த சித்தாந்தத்துக்கு பின்னாடி தான் இயங்கிட்டு இருப்பாங்க. அது மாற்றுக்கிறதே கிடையாது. நீங்க நேரடியாக தேர்தல் ஆணையம் குறித்து விவாத விவாத பொருளாக்குறதும், ஏன் தேர்தல் ஆணையம் தூங்குகிறதான்னு கேள்வி கேட்டீங்கன்னா, இப்போ நான் சொன்னேனே எஸ் எஸ் சந்து மற்றும் ஞானேஷ்குமார் எது மாதிரியான நீதிமன்ற எது மாதிரியான அவநடவடிக்கை கீழே, எது மாதிரியான அரசாங்கத்துக்கு கீழே வேலை பார்த்துருக்காங்க, எது மாதிரியான சட்டத்திட்டத்துக்கு கீழே வேலை பார்த்துருக்காங்கன்னும் போது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது, இவர்கள் நேரடியாக பிரதமர் மோடி அவர்களிடமிருந்தும் நேரடியாக அமித்ஷாவிடமிருந்தும் தொடர்புல இருந்திருக்கிறாங்க.
சரி, பேசுவோம், தொடர்ந்து பேசும்.
சரி, இல்லை இல்ல, ஒரு நிமிஷம், ஒரே ஒரு குறுக்கீடு தான் இதுல.
ம்
பதினேழாயிரத்தி முந்நூறு பேர் நேரடியாக இந்திய நாட்டு பிரதமர் அவர்கள் ராஜஸ்தான்ல பேருரையாற்றினது தவறு என்று எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இந்திய தேர்தல் ஆணையரிடம் மனு அளித்த போதும் இன்று வரைக்கும் நடவடிக்கை எடுக்காம கடிதம் எழுதி பதில் கேட்பது என்பது அப்பட்டமான அத்துமீறல்.
விளக்கம் கேட்டிருக்காங்கல்ல, விளக்கம் ஃபர்ஸ்ட் விளக்கம் கேட்பாங்கல்ல.
நீங்க சரி அப்படி வச்சுக்கோங்களேன், ஆந்திராவுடைய ஆந்திராவுடைய சிட்டிங் சிஎம் ஒய்எஸ்ஆர்ல நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் வந்து இவர் சந்திரபாபு நாயுடு குறித்து பேசும்போது உடனே நீங்க அதுக்கு மன்னிப்பு கே கூற சொல்றீங்க.
ம் ஜெகன்மோகன்
அடுத்து நேரடியாக எங்களோட ரந்தீப் சிங் சுர்ஜேவாலா அவர்கள் ஹேமா மாலினி பேசணும்னு ஒன்பது மணி நேரம் தடை விதித்தீங்களே, இதெல்லாம் எப்படி சூமோட்டோன்னு அடிப்படையில் செய்றீங்க?
இல்ல, தேர்தல் ஆணையத்தினரே புகார் கொடுத்துருக்கீங்கல்ல, விளக்கம் கேட்டிருக்காங்கல்ல, விளக்கம் கேட்கறது முதல் கட்ட நடைமுறைன்னு வச்சுக்கோங்க. அந்த விளக்கம் கேட்டிருக்காங்க, அதை கேட்டிருக்கிறதுல நீங்க உங்க புகாரின் அடிப்படையில் தான் விளக்கம் கேட்டிருக்காங்க. ஒரு கட்சியினுடைய நட்சத்திர பேச்சாளர்கள் என்பவர் ரெண்டு பேருக்குமே சொல்லியிருக்காங்க, சில வரையறைகளை பின்பற்ற வேண்டும், பிரச்சாரத்தை தேர்தல் காலத்தில் பிரச்சாரத்தில் பேசுகின்ற பொழுது வார்த்தைகளை ரொம்ப கவனமாக கையாள வேண்டும், எல்லாரும் ரெண்டு பேருக்குமே கொடுத்துருக்காங்க.
மதவாத ரீதியாக பேசக்கூடாது.
அப்ப இல்லை அதெல்லாம் சொல்லியிருக்காங்கல்ல, அது வந்து ராகுல் காந்திக்கும் அதே நோட்டீஸ் தான் அனுப்பிச்சிருக்காங்க, மல்லிகார்ஜுன கார்கேக்கு போயிருக்கு. உங்க தரப்புல நீங்க எதுலன்னா விளக்கத்தை கொடுத்தா அடுத்த கட்ட நடவடிக்கை போறாங்க.
இல்லை இல்லை இங்கே பாருங்க, நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி, பிரச்சனை நடந்த இடத்துல இருந்து பதினேழாயிரம் மக்கள் நேரடியாக வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு பெட்டிஷன் கொடுக்குறோம். அதை நீங்க ஏற்க மறுத்து இன்று வரைக்கும் அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. சூமோட்டோவா வந்து எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுத்துக்கணும், அதுக்கும் நடவடிக்கை எடுக்கல. எதிர்கட்சிகள் மீது மட்டும் சூமோட்டோக்கு வரீங்க, பெட்டிஷனே ஃபைல் பண்ணாம நேரடியா.
இல்ல புகாரின் அடிப்படையில தான் போயிருக்கு. ராகுல் காந்திக்கு அனுப்பியிருக்க நோட்டீஸும் புகாரின் அடிப்படையில தான்.
இல்ல இல்ல இங்க இருங்க, இல்ல அதுதான் கேட்கிறேன், ஏன் சூமோட்டோன்னு அடிப்படையில் பண்ணல?
ம்
இங்க எலெக்ஷன் கமிஷன்ல பதினேழாயிரம் பேர் நேரடியாக இந்திய நாட்டு பிரதமர் மீது அவர் பேசிய வார்த்தை என்பது ஒரு சமுதாயத்தின் சார்ந்து இருக்கிறது, ஒரு சமுதாயத்தை அச்சுறுத்தும் வகையில் இருக்கிறது போது அதற்கு ஏன் பதிலளிக்கல? அதுக்கு ஏன் இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல?
பேசுவோம் பேசுவோம் தொடர்ந்து பேசலாம். அடுத்து
சூமோட்டோங்கிறது
அது குறித்து தான் இந்திய தேர்தல் ஆணையத்தில்
சரி
டிஸ்கிரிஷனரி சார்.
கேள்வி எழுப்புறோம்
ம் சரி புரட்சி கவிதாசன் சொல்ல வரீங்க சுருக்கமா.
அல்ல, அதான் சூமோட்டோ என்பது கட்டாயம் எடுக்க வேண்டும், எடுக்க கூடாது என்று வெளியில இருந்து ஒரு போர்ஸ் வந்து சொல்ல முடியாது. அது அதுதான் தானாக முன்வந்து எடுக்கிற அந்த வழக்கு என்பது அவங்களுடைய டிஸ்கிரிஷனரி, அவங்களுடைய inherent power, discretionary power.
அது அதனாலதான் தானா எடுக்கிறது, வெளியே சொல்லி எடுக்கிறது இல்லை அது. சரி
Sir.
சரி
அதை போய் நாம
பதினேழாயிரம் பேர்
சார்,
தீர்மானிக்க முடியாது.
நேரடியாக பதினேழாயிரம்
பதினேழாயிரம் பேர் புகார் கொடுத்ததுக்கு அப்புறம் தான்.
அதுக்கு
புகார் கொடுத்ததுக்கு
சரி
சார்
அப்புறம் எடுக்கிற
சரி
பதினேழாயிரம் பேர் கொடுத்தா உடனே டிஸ்க
நடவடிக்கை.
சரி
உடனே வந்து சுமோட்டோ எடுக்கணுமா?
சரி
இல்ல இல்ல
What about this?
சரி
ஏங்க
பதினேழாயிரத்தி நானூறு பேரு
சரி திரு
பதினேழா ஒரு லட்சம் பேர் நாங்க மனு கொடுக்கிறோம், உடனே சுமோட்டோ எடுக்க
இந்திய நாட்டுடைய குடிமக்கள் கேள்வி எழுப்பியும்
திரு
முடியுமா?
புகார் அளித்து இன்னும் நடவடிக்கை எடுக்கலையே.
திரு சரி ரெண்டு பேருமே இருங்க.
Suo motu what what about the suo motu?
ராகுல் காந்தி
அவர் திரும்ப திரும்ப பேசிட்டு
அவர்
இந்தியாவினுடைய
இருக்காரு.
பேசவில்லை.
இல்ல இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கிற தன்னை வசைபாடுவதில் மகிழ்ந்து கொண்டிருக்கிறார், வசைபாடுவதை பார்த்து ராகுல் காந்தி ரசித்துக் கொண்டிருக்கிறார் என்று பிரதமர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இன்னைக்கு தன்னை பிரதமரை வசைபாடுவதையும் இல்லை வசைபாடுவதை பார்த்தும் ராகுல் காந்தி மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்.
திருப்பி சொல்லுங்க, புரியல எனக்கு என்ன சொன்னீங்க.
ஒரு பிரதமரை வசைபாடுவதை மகிழ்வதுதான் ஒரு தலைவருக்கு அழகா?
இல்ல, இதுல முதல் கருத்து என்னன்னா, இந்திய நாட்டு பிரதமரை எதற்காக வசைப்பாடுகிறார்கள்ன்றது பாயிண்ட் இருக்கு. நீங்க மணிப்பூர் கலவரத்தில் கிட்டத்தட்ட பெண்கள் எல்லாம் கற்பழிக்கப்படுகிற போது அவங்க குடும்பம் வசைப்பாடுச்சுன்னா அதை ஏற்றுக்கிட்டு போக முடியாது. நேரடியாக சிஆர்பிஎஃப் வீரர்கள் புல்வாமா தாக்குதலின் போது நாற்பது குடும்ப தாலிகள் அறுக்கப்பட்ட போது அந்த குடும்பம் வசைப்பாடினால் அதை ஏற்றுக்கிட்டு போக முடியாது. அதே நேரங்களில் பல்வேறு இடங்களில் பாலியல் வன்கொடுமை சார்ந்து இருக்கக்கூடிய வழக்குகளில் பாலியல் வன்கொடுமை சார்ந்து பாஜக ஆதரவு நிலைப்பாடோடு இருக்கும்போது அதற்கு வசைபாடும் போது இந்திய நாட்டு பிரதமருக்கு எதிராக எங்களுடைய ராகுல் காந்தி இருக்க முடியாது. இதை தாண்டி மக்கள் எல்லாம் விலைவாசி காரணமாக, வேலையில்லா திண்டாட்டத்தின் காரணமாக, அதன் காரணமாக வசைபாடுகிற போது அமைதியாக இருக்க முடியாது. இதை தாண்டி இன்னொரு விஷயமும் சொல்லலாம். மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸில் லோக்சபால ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறாவது கேள்வி ராஜ்மோகன் உன்னிதன் அப்படின்ற எம்பி கேட்கிறார், கேஸ்ட் சென்சஸ் குறித்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே முடித்ததாகவும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முடித்த பிறகு இப்போதைக்கு நாங்கள் வெளியிடுறதுக்கான எங்களிடம் ஒப்புதல் இல்லை, எங்களிடம் தற்காலிகமாக முடிவில்லைன்னு சொல்லி நித்யானந்த ராய் இணையமைச்சர் தெல்ல தெளிவாக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஓராவது கேள்வியில உன்னிதான்ற இந்த ராஜ்மோகன் உன்னிதான் எம்பிட்ட தெல்ல தெளிவாக பதிலளித்திருக்கிறார். நான் இதை எதுக்கு இந்த இடத்துல கொண்டு வரேன் அப்படின்னா, இந்திய நாட்டு பிரதமர் தொடர்ந்து இந்த வெல்த் டிஸ்ட்ரிபியூஷனை குறித்து பேசுறாரு தெரியுமா? அது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெல்ல தெளிவாக கார்பரேட்டுக்குன்னு ஒரு டாக்ஸ் வந்து நம்ம ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜ் வச்சிருந்தோம்.
ரீடிஸ்ட்ரிபியூஷன். ம்
நிர்மலா அம்மையார் வந்ததுக்கு அப்புறம் இருபத்தெட்டு பர்சன்ட் ஆக்கிட்டாங்க. இதை ஆக்கினதுக்கு பின்பாக மிகப்பெரிய இடத்துல ஒரு சாராருக்கு மட்டும் பணம் போறதை தடுப்பேன்னு சொன்னதுதான் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை.
சரி
அந்த காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை மடைமாற்றி சிறுபான்மை மக்கள் மததேசம் பேசியது இந்திய நாட்டு பிரதமர். கிட்டத்தட்ட இந்திய நாட்டு பிரதமருக்கு இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய வாழ்த்து சொல்லி ஆகணும். இந்த இந்த நான்கு நாட்கள்ல நாற்பத்தி ரெண்டு லட்சம் காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கைகள் நெட்டிலிருந்து டவுன்லோட் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சரியாக சொல்ல போனா, நான் எங்களை விட இந்திய நாட்டு பிரதமர் தான் காங்கிரஸை வலிமைப்படுத்துகிறதுல ஸ்டார் கேம்பெயினரா இருக்காரு.
சரி சரி உங்கள் தேர்தல் அறிக்கையை உங்களை விட பாஜக தான் சீக்கிரம் கொண்டு போய் சேர்க்குதுன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, கண்டிப்பா மக்களால்
சரி
நீதிமன்றம்
தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரை சாராயம் விட்டவர் சொல்றதுக்கு இவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தா?
முத
எனக்கு இருக்குங்க,
எங்க மக்கள் பிரதிநிதியா மக்கள் தலைவராக
சரி, நிறைவு
நான் இல்ல இல்ல
இருக்கக்கூடியவர் ஒரு
கருத்துக்கு வந்துருங்க. நன்றி நன்றி.
தவறு.
முதலமைச்சருங்க, அவர் வைக்கக்கூடிய கருத்து
நிறைவு கருத்து, நிறைவு கருத்துக்கு
நீதிமன்றம்
தவறானது.
வந்துருங்க.
சொல்லுச்சு அவருக்கு எதிராக
சரி, நிறைவு கருத்துக்கு வந்துருங்க.
சாராயம் விற்றவர் சொல்றாரு.
ஆதாரங்கள் இருக்கிறது என்று நீதிமன்றம் சொல்லுச்சு.
மக் மக்கள் கருத்து சார்ந்து நிறைவு. அவர் மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் தான் கைது செய்யப்பட்டிருக்காரு.
கெஜ்ரிவாலுக்கு எதிராக
அதுக்கு
அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்ல
மதுபானம்
சாராயம் மட்டும் விற்றவர்
வரீங்க தானே?
அதான் மதுபானம் தாங்க.
ஊழல் வழக்குன்னு சொல்லணும், சாராயம் விற்றவர்னு சொல்லக்கூடாதுல்ல.
சரி ம்
இல்ல பாருங்க,
அது எது மாதிரியான கருத்து
சரி,
எக்ஸைஸ்
திணித்தல் அது?
அதை ஏற்க முடியாது, அதை ஏற்க முடியாது.
எக்ஸைஸ் டியூட்டி கம்மி பண்ணி வித்தவர்னு சொல்லலாம்.
நீங்க நிறைவு கருத்துக்கு வந்துருங்க சார்.
நீதிமன்றம் தான் சொல்லுச்சு இவர் மேல ஆதாரம் இருக்குன்னு நீதிமன்றம் சொல்லுச்சு.
நன்றி சார். சார் நன்றி சார். நிறைவு கருத்து, நிறைவு கருத்து, மக்கள் கருத்து சார்ந்து.
அதாவது மக்களுக்கு தேர்தல் ஆணையத்தின் மீது வந்திருக்க சந்தேகம்தான் எதிர்கட்சிகளுக்கும் வந்திருக்கிறது. நான் சொன்னேன், எஸ் எஸ் சந்து அவர்கள் வந்து நேரடியாக பிரதமருடைய முக்கிய கேதார்நாத் பத்ரிநாத் போன்ற சம்பவங்களில் வேலை பார்த்திருக்கிறாரு. ஞானேஷ்குமார் அவர்கள் த்ரீ செவன்டி ஆர்டிக்கலை எடுக்கிறதுல முக்கியமான அதே சித்தாந்தத்துக்கு கீழே வேலை பார்த்திருக்கிறாரு. அப்போ ஒரே ஒரே சித்தாந்தத்துக்குரியவர்கள் தேர்தல் ஆணையத்தில் வேலை பார்க்கும்போது எது மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படும்ன்ற சந்தேகத்தை மக்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க.
நன்றி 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 நன்றி.
அவ்வளவுதான்.